பாம்புகளில் 2968 வகைகள் இருக்குது. இது இந்தியாவில் மட்டுமே 276 வகை பாம்புகளில் இருக்குது. அதில் அரிய வகை குட்டி பாம்பான barbados நூல் பாம்புகளை பற்றி பார்க்கலாமா? இந்த நூல் பாம்பு எங்கே வாழும்னா வறண்ட பகுதி மற்றும் பாறைகளில் தான் வாழும். முதலாவதாக barbados நூல் பாம்பு. இந்த பாம்பு உலகின் மிக சிறிய பாம்பாக சொல்லப்படுது. இது சுமார் 4 அங்குல நீளம் கொண்டது. 20 வருடங்களுக்கு பிறகு கிழக்கு கரிபியன் தீவில் இருக்க ஒரு காட்டில் இந்த அரிய வகை பாம்பை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பாம்பு சராசரியாக 10 சென்டிமீட்டர் நீளம் வரை வளர்றதுனால இது உலகிலே மிக சிறிய பாம்பு எனமா அறிவிக்கப்படுறாங்க. இந்த பாம்போட எடை எவ்வளவு இருக்கும்னா 0.6 கிராம் எடையில தான் இருக்கும். இந்த பாம்பு எவ்வளோ சின்னசாக இருக்கும்னா 1 ரூபாய் காயினில் ஒளிஞ்சிக்கினா கூட தெரியாது, அந்த அளவில் சின்னசாக இருக்கும். இந்த நூல் பாம்புகள் என்ன வகையான உணவு உண்ணும்னா மண்ணில் மறைஞ்சிருக்க எறும்பு, கரையான், வெட்டுக்கிளி போன்ற சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்டு வாழும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த குட்டி பாம்போட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.